ராமராமா. sankaratv நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். சுபதினம் அப்படின்னாலே நல்ல தினம் அப்படின்னு அர்த்தம். இன்றைய தினம் முழுவதும் நம் அனைவருக்கும் நன்மையே நடக்க வேண்டும் என்று பகவானை பிரார்த்தனை செய்து இன்றைய தினத்தினுடைய திதிவார நட்சத்திர யோக கரணங்களை நாம் பார்ப்போம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி, ஆடி 20ஆம் தேதி, விஸ்வாவசு வருடம், செவ்வாய்க்கிழமை, அதாவது பௌமவாசரஹா அப்படின்னு இன்றைய தினத்துக்கு பெயர். கிழமையின் பெயர் சுக்லபக்ஷம், ஏகாதசி திதி, பகல் 12:56 வரை ஏகாதசி, அதன் பிறகு துவாதசி திதி. ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் காலை 11:51 வரை கேட்டை, பின்பு மூல நட்சத்திரம், மாகேந்திர யோகம், பத்ராகரணம். இன்றைய தினம் சர்வ ஏகாதசி, அதாவது ஏகாதசி உபவாசம் இருக்க வேண்டியதான நாள் இன்றைக்கு. மகாவிஷ்ணுவிற்கு ரொம்ப உகர்ந்ததான நாள், வைஷ்ணவ தினம் அப்படின்னு இந்த ஏகாதசி திதிய சாஸ்திரங்கள் குறிப்பிடும். அப்பேற்பட்ட உயர்வான நாள் இன்றைய தினம். அவசியம் இன்றைக்கு மகாவிஷ்ணுவை தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்து அனைவரும் க்ஷேமத்தை அடைய வேண்டும். ராகு காலம் இன்னைக்கு மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை.